வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதः பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரः பாந்தவாः சிவபக்தாश्च ஸ்வதேசோ புவனத்ரயம். வைதிக மார்க்கத்தில் தம்பதிகள் தர்மம் என்கிற தலைப்பிலே ஒரு நாள் முகாம் சென்னையிலே நாளைய தினம் ஜனவரி ஐந்தாம் தேதி காலை ஏழரை மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. இதிலே கலந்துரையாடல், கேள்வி பதில்கள் இவைகளெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கேள்வி பதில் என்பது அந்த காலத்திலிருந்தே இருக்கு. பிரஷ்ன பிரதிவச்சனம் என்பதாக பிரஷ்னம் கேள்விகள், அதற்கான பதில்கள். பிரஷ்னோபனிஷத் என்பதும் அந்த கேள்விகள் கேட்டு அந்த தர்ம சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுதல். அதற்காக ஆறு ரிஷிகள் ஒரு முனிவரிடத்திலே வந்ததாகவும், அந்த முனிவர் உங்களுக்கு பதிலாம் சொல்கிறேன், எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் சொல்கிறேன், ஒரு வருஷம் நீங்கள்லாம் தபஸ் பண்ணிட்டு வாங்கோ அப்படி சொன்னார். இங்கே குறைந்தபட்ச தகுதி ஆண்களுக்கு சந்தியாவந்தன பழக்கம் அவசியம், தம்பதிகளாக வர வேண்டும், பாரம்பரிய உடையில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கார் சர்மா சாஸ்திரி அவர். இதில் இந்த ஒரு வருஷம் தபஸ் பண்ணுங்கோ, அதுக்கப்புறம் கேள்வியெல்லாம் கேளுங்கோ. கேள்வி கேட்டு விளக்கம் பெறுவது நல்லது. அந்த கேள்வி கேட்கறதுக்கும் ஒரு தகுதி வேணும். சமாச்சாரம் சம்பத்சரம் சம்பத்யதா யதா காமம் பிரஷ்னான் பிருச்சதா எதி விஜ்ஞாஸ்யாமஹ சர்வம் ஹவோ வக்ஷ்யாமி. எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் சொல்கிறேன். என்ன அதான் நிறைந்த நிரம்பிய குடம் தழும்பாது, அந்த மாதிரி அவர். அப்படி ஒரு ஞான பரம்பரை நம்முடைய சனாதன வைதிக ஹிந்து தர்மத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஞானம் என்பது மோட்சத்திற்கும் உபயோகப்படுகிறது. லோகாயத்தமான அன்றாட வாழ்க்கையிலேயும் நிம்மதியோடு நாம் வாழுதல், பிறருக்கு கெடுதல் விளைவிக்க அதில் நம்முடைய பாதையிலிருந்தும் விலகாமல் அந்த வைதீகமான அந்த குடும்பத்திலே அந்த பிறந்ததற்கான ஒரு பெருமையை, அதற்கான நம்முடைய தெய்வீக கடமைகளை, தெய்வத்தினால் நமக்கிடப்பட்ட கட்டளைகள், தெய்வீக கடமைகள், அதிலிருந்து தடம் புரளாமல் அந்த சம்ஸ்காரங்களுக்கு ஆன்மீக பள்ளிகளை ஆரம்பிக்க வேண்டும். அதுவும் சாஸ்திரியமான பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து எல்லோருக்கும் ஸ்வதர்மானுஷ்டானத்தினுடைய முக்கியத்துவம். புருஷாளாக இருந்தான்னா பூணல்லாம் எதுக்கு, அது எப்படி போட்டுக்கணும், எப்படி கழட்டணும், கழட்டணும்னா என்ன, அது வந்து புதுசாக பூணல் போட்டுன அப்புறம் தான் பழைய பூணலை கழட்டணும். ஒரு நிமிஷம் கூட அந்த பூணல் இல்லாமல் இருக்கக்கூடாது. அது பூணலை கழட்டணும்னா அஃபிஷியலாக கழட்டணும்னா சன்னியாசம் அந்த மாதிரி வாங்கிக்கும் போது கழட்டணும். மற்றபடி அந்த பூணல் போட்டுன்னு இருக்கணும். திலகதாரணம், சிகா, யஜ்ஞோபவீதம், கச்சம், இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. லௌகிக ஸ்வரூப லட்சணம். அதே மாதிரி ஸ்திரீகளுக்கான லட்சணங்கள், அது சத்குணேஸ்வரர் சர்வாங்க சுந்தரின்னு பேர். அம்பாளுக்கு சர்வாங்க சுந்தரின்னு பேர், சுவாமிக்கு சத்குணேஸ்வரர்னு பேர். கும்பகோணம் பக்கத்தில் ஒரு ஊரில், கருவேலின்னு ஒரு ஊரில். இப்படியெல்லாம் வந்து குணம் பிரதானம், பக்தி பிரதானம். இப்படி இந்த அவேர்னஸ் கொண்டு வரணும். கோத்திரங்களை பற்றிய அவேர்னஸ், விவாகத்தினுடைய மந்திரார்த்தங்கள், இதெல்லாம் சொல்லி அந்த விவாகம் பண்ணின்ற தம்பதிகள் அந்த குழந்தைகளை சிறப்பான முறையிலே மானசீகமாக துர்பலம் குழந்தைகளுக்கு ஏற்படாமல், மால் நியூட்ரிஷன், அவர்களுக்கு உணர்வு ரீதியான அந்த புஷ்டியான சிந்தனைகள், சாஸ்திரியமான சிந்தனைகள் வருவதற்கு உறுதுணையாக இருந்து அந்த அடிப்படை அம்சம்தான் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் தர்மத்திலே ஒரு பிடி பிடிப்பை பிடிமானத்தை அளிக்கக்கூடியது. ஆகவே அந்த சஞ்சாஸ்பத்தியம் சுயமமஸ்து தேவாக, அந்த விவாக மந்திரார்த்தங்கள் என்பதாக நிறைய இருக்கிறது. அதெல்லாம் நல்ல விதத்தில் சகாராத்மக், அதை எப்படி புரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுக்கணும். அதில் குதர்க்கத்துக்கெல்லாம் நாம் இடம் கொடுக்காமல் அதை சாஸ்திர நம்பிக்கையுடன் அந்த விவாகத்தை விவாகஸ்ச விவாதஸ்ச சமயோரேவ சோபத்தே, அந்த சமமான இருப்பவர்களுக்கு, சமமானா நான் சீஃப் இன்ஜினியர், இவர் ஜூனியர் இன்ஜினியர், அந்த மாதிரி இது பார்க்க சொல்ல. குலம் கோத்திரம், குலம் குலதெய்வம் குலகுரு, அந்த மூணுமே முக்கியம். அதையெல்லாம் கவனித்து இந்த கிரகஸ்த ஆசிரமத்தை சிறப்பாக நடத்துவதன் மூலமாக எதிர்காலத்திலே இந்த வைதீக வம்சமானது சிறந்து விளங்குவதற்கு நல்ல ஒரு பலமான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி, அந்த ஒரு தடவை திருப்பதியில் ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. கல்யாணம் பண்ணிட்டு ஐம்பது வருஷத்தை பூர்த்தி பண்ண வாளுக்கு கௌரவம்னு, அதுக்கு மடத்துலேருந்து வெள்ளிக்காசு, அம்பாள் பிரசாதம்லாம், அம்பாள் காசெல்லாம் அமைச்சது. ஆக இந்த அந்த இன்ஸ்டிடியூஷன், மேரேஜ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அதை நாம் எந்தெந்த விதத்திலே வலுப்படுத்த முடியுமோ கல்வி முறையிலிருந்து அதை ஆரம்பிக்கணும். அந்த கல்வி முறை என்பது அந்த பிரகிருதி இயற்கைக்கு உகந்த விதத்திலே அந்த கல்வி முறை அமைந்து, சாஸ்திரத்திற்கு உகந்த விதத்திலே அந்த கல்வி முறை. அதுக்காகத்தான் இந்த சாம்பிரதாய பாடசாலாலாம் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காகத்தான் பார்ட் டைம் வேதிக் எஜுகேஷன் சிஸ்டம்னு ஆரம்பிச்சிருக்கு. ஹாஸ்டல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அந்த மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ணிட்டு சம்ஸ்கிருதம், பஜனை, சங் சங்கீதம், வேதாத்தியனம் இதெல்லாம் பண்ணி, ஸ்திரீகளாக இருந்தால் சங்கீதம், பூஜா முறைகள், விரதங்கள், ஆயுர்வேதம் இதெல்லாம் கற்றுண்டு எல்லாரும் சேர்ந்து இந்த தர்மத்தை மேன்மேலும் வலுப்படுத்தி, அந்த காலத்தை விட இந்த காலத்தில் எல்லா சௌரியங்கள்லாம் இருக்குது. அதை மனசை ஒத்து போய் எல்லாரும் அந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு பஞ்சாயத்தன பூஜை எல்லாம் பண்ணி கிரஸ்தாலாக இருக்கக்கூடியவ மேலும் வைதிக மார்க்கத்தில் ஈடுபட்டு தர்மோ ரட்சதி ரட்சிதா. இந்த புண்ணியாவாச்சனம்னு பண்ணால் எல்லா தம்பதிகளையும் த தெய்வீக தம்பதிகள் எல்லாம் சொல்கிறோம். லக்ஷ்மி நாராயணாபியான் நமஹ, சசி புரந்தராபியான் நமஹ எல்லாம் சொல்கிறோம். அருந்ததி வசிஷ்டாபியான் நமஹ எல்லாம் சொல்கிறோம். அது மாதிரி அந்த தம்பதிகள் என்பது ரொம்ப விசேஷமான விஷயம். அதை நல்ல முறையிலே பின்பற்றி காப்பாற்றி இது போன்ற நிகழ்ச்சிகளை Sarma Sastri அவர்கள் மேலும் பலதை செய்து இந்த வேதிக் என்விரான்மெண்ட், அந்த வேத தர்மத்திற்கான ஒரு சுற்றுப்புற சூழ்நிலையை, அனுகூலமான சூழ்நிலையை ஊக்குவித்து இந்த கைங்கரியங்கள் சேவை மேன்மேலும் சமுதாயத்திற்கு பலனளித்து அந்த பெரிவாருடைய அனுகிரகம் அவெல்லாம் வந்து அந்த அந்த காலத்தில் அந்த வரதட்சணை இதெல்லாம் கொஞ்சம் இதுவாக அதிகமாக இருந்தபோது அதெல்லாம் கூடாதுன்னு பெரியவா சொல்லி, ஆடம்பர விவாகம்லாம் கூடாதுலாம் சொல்லி சக்ஸஸ் ரேட் அதிகமாகணும் இந்த காலத்தில். அதற்கு படிப்பது முக்கியம் என்பதிலே சந்தேகமில்லை. பண்புகள் முக்கியம், பாரம்பரியம் முக்கியம். அந்த மூன்றையும் கலந்தாற்போல் நல்ல வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டு அனைவருக்கும் அந்த சுபிட்சம், சுகம், சாந்தி கிடைக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.